கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாள்களில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் எப்போதும் நம்மை வழிநடத்துகிற நல்ல தகப்பனாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஆஹ் யோபு அஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ ഇരുപതാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். யோபு அஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ ഇരുപതാമത്തെ வசனம். பஞ்ச காலத்திலே அவர் உன்னை மரணத்துக்கும் யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாളുகளில் தேவன் நம்மை எல்லா இடத்திலும் பாதுகாப்பு கொடுக்கிறவராய், நம்மை ஓரோ நாளும் நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிறவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். பஞ்ச காலங்களிலும் அவர் உன்னை மரணத்திலிருந்து அவர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அநேக தேசங்களில் யுத்தங்கள், பஞ்சங்கள், கஷ்டங்கள், பலவீனதைகள் இருக்கும்போது அந்த இடத்தில் அதை கர்த்தர் அவர்களை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். அதே பஞ்ச காலங்கள் வரும்போது சாப்பாடுக்கு வழி இல்லாத, எதுவும் நமக்கு வாங்க கிடைக்காமல், அதை எங்கே நாம் கடந்து சென்றாலும் அந்த இடத்தில் அதை மனிதனுக்கு சாப்பாடு இல்லாத இருக்கிற சூழ்நிலைகள் வரப்படும் போதும் நீ மரணத்துக்கு நேராய் கடந்து போகாமல் உனக்கு தேவையான உணவை கொடுக்க, உனக்கு தேவையான வழிகளை துறக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அந்த யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கிலிருந்து உன்னை விலக்கி பாதுகாக்க உன்னை மீட்பார் என்று சொல்லி தேவனோட வார்த்தை சொல்லப்படுகிறார். அதே அநேகம் சூழ்நிலையில் நாம் இந்த உலகத்தில் ஆகியிருக்கும் போது யுத்தங்கள், கெடுதிகள், பிரச்சனைகள், அது நாம் போகிற இடங்களிலெல்லாம் நமக்கு விரோதமாய் எழும்புகிற கிரியைகள் நம் மரணத்துக்கும் நமக்கு அதை நமக்கு நம்ம உயிருக்கும் ஆபத்தாய் இருக்கிற நேரங்களிலும் தேவன் நம்மை பாதுகாத்து வழி நடத்துபவராய் நம்மோடு கூட இருக்கிறார். மனித வாழ்க்கை எப்போ எந்த நேரத்தில் யாரு எங்கே அதை இந்த உலகத்திலிருந்து எடுக்கப்படும் என்று யாருக்கும் தெரியாது. போன நாளுகளில் நாம் அமெரிக்காவில் பார்த்திருக்கிறார், இருபத்தி நாலு பிள்ளைகள் அதை தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்களே அதை அந்த வெள்ளம் வந்து அதை அந்த பிள்ளைகளை தூக்கத்திலே கொண்டு போகிறார், எங்கே இருக்கிறார் என்று தெரியாமல் சூழ்நிலை உருவாகிறார். அப்போ மக்களுக்கு நிறைய ஆசைகள் இருந்திருக்கலாம், சந்தோஷம் இருந்திருக்கலாம், மகிழ்ச்சி இருந்திருக்கலாம், அவங்க நல்ல நிலையில் வாழணும் என்று நினைத்துட்டு இருந்திருக்கலாம். ஒரே ஒரு ராத்திரியில் அவங்களுக்கு நேராய் அந்த வெள்ளம் வருகிறார். அவங்களுக்கு தெரியாமலே அவங்களோட உயிர்கள் போக போகிற சூழ்நிலைகள் இருக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலையிலும் தேவனோட வார்த்தை சொல்லுகிறார், உன்னை பஞ்ச காலத்திலே உன்னுடைய உயிரை பாதுகாக்க நான் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அதே மாதிரி யுத்தத்திலே பட்டயங்களிலிருந்து உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வருகிற சூழ்நிலைகள் வரும்போதும் உன்னை விலக்கி உன்னை மீட்பதற்கு நான் உண்மையுள்ளவராயிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, யோபு அஞ்சாம் அதிகாரம் அதில் இருபத்தி ரெண்டாமത്തെ வசனம் வாசிக்கும் போது, பாழாக்குதல் வரும்போது பயப்படாமல் இருப்பீர், பாழாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து நகைப்பீர், காட்டு மிருகங்களுக்கும் பயப்படாமல் இருப்பார் என்று சொல்லப்படுகிறார். அதே சில நேரத்தில் நாம் பாழாக்குதல் நம் வாழ்க்கையில் வரலாம், எதுவில்லாத சூழ்நிலைகள் இருக்கலாம், முன்னாடி போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். இந்த நேரத்திலும் நீ பயப்படாமல் இருப்பார். ஏனென்றால் உயிருள்ள தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் எந்த நேரத்திலும் என்னை நடத்த வல்லமையுள்ளவர் என்று நாம் விசுவசிக்கும் போது நம்முடைய தடைகள் மாற்றப்படும், நம்முடைய அதே சூழ்நிலைகள் மாற்றப்படும், பாழாக்குதல் உன் வாழ்க்கையிலிருந்து மாற்றப்படும். எல்லாமே போய்விட்டிருக்கிறார், எதுவுமே இனி இல்லையே, எப்படி என்னுடைய உயிர் வாழப் போகிறார், எப்படி நான் முன்னாடி கடந்து செல்ல போகிறார் என்றெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்திலும் நீ பயப்படாமல் இருப்பார். ஏனென்றால் கர்த்தர் இந்த உலகத்தையும் அதை சமுத்திரங்களையும் அதை அது வானத்தையும் உருவாக்கியவராய தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை பஞ்ச காலத்திலும் மரணத்திலிருந்து பாதுகாக்கிறவர், யுத்த நேரங்களில் நம்மை அதை நம்மை பாதுகாக்கிறவர், நம் உயிரை பாதுகாக்கிறவர், நம்மை அதிலிருந்து விலக்கி மீட்பவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால நீ பாழாக்குதல் வரும்போது நீ பயப்படாமல் இருப்பார். பாழாக்குதலும் பஞ்சத்தையும் பார்த்து நீ பயப்படாமல் முன்னாடி கடந்து செல்வார். அதிலிருந்து மீட்கொண்டு முன்னாடி கடந்து செல்ல தேவன் நமக்கு கிருபை செய்வார். அதே மாதிரி காட்டு மிருகங்களை நீர் பயப்படாமல் இருப்பார்கள். ஒரு பஞ்சம் வரும்போது, அதே தேசத்தில் தண்ணீர் இல்லாத சூழ்நிலைகள் வரும்போது, அதே அநேக காட்டு மிருகங்கள் மனிதன் வாழ்ந்த இடத்திலேக்கு கடந்து வரும். நமக்கு தெரியும், அநேக காட்டு மிருகங்கள் அதை மனிதர் வாழ்ந்த இடத்திலே மனிதர்களுடைய வீடு பக்கத்திலேக்கு கடந்து வர ஆரம்பிக்கும். ஏனென்றால் காட்டு பகுதியில் அதுக்கு சாப்பிட எதுவும் இல்லாத இருக்கிற சூழ்நிலைகள் வரும். அப்படி வரும்போது அது அது மனிதர்களோட வாழ்க்கை அதை குடியிருப்புகளில் மனிதர்கள் இருக்கிற இடங்களில் எல்லாம் இது கடந்து வந்து அவங்களுக்கு தேவையான உணவை தேடி வருகிறது நாம் பார்க்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் நீ பயப்படாமல் இருப்பார். ஆவிக்குரிய நிலையில் உன்னோட வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்புத எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தேவன் உன்னை பாதுகாப்பார். உனக்கு விரோதமாய் எழும்புத காட்டு மிருகங்களை மாதிரி உள்ள சூழ்நிலைகள், உனக்கு முன்னாடி போக முடியாது இருக்கிற சூழ்நிலைகள், பயம் நடுக்கங்கள் உன் வாழ்க்கையில் வரப்போகும் போதெல்லாம் தேவன் அதிலிருந்து மீட்கிறவராய் உன்னை விடுவிக்கிறவராய் அவர் உன்னோடு கூட இருப்பார் என்று சொல்லப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, நமக்கு சொல்ல முடியாது நம்ம தேசத்தில் பஞ்சம் வர வராது, அதை இல்லைன்னா கஷ்டம் வராது என்னெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா தேசங்களும் சில தேசங்கள் எல்லாம் இப்போ பஞ்சத்தால் கஷ்டப்படுகிறார். மக்கள் சாப்பாடு இல்லாத, உணவு இல்லாத, தண்ணீர் இல்லாத கஷ்டப்படுற சூழ்நிலைகள் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம் நம்ம பூமியிலே நம்ம உலகத்திலே நடக்கப்படும் போதும் நம்மை பாதுகாத்து நடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அதன் இருபத்தி நாலாமத்து வசனம் வாசிக்கும் போது, அவர் பசியினாலே வாடி எரிபந்தமான உஷ்ணத்தினாலும் கொடிய வாதையினாலும் மாண்டு போவார்கள். துஷ்ட மிருகங்களின் அது பற்களையும் தரையில் ஊறும் பாம்புகளின் விஷத்தையும் அவர்கள் அவர்கள் அனுப்புவேன் என்று சொல்லப்படுகிறார். இங்கே நாம் பார்க்கும்போது அது பசியினாலே அநேகர் வாடி போவார்கள் என்று பார்க்கிறார். அதை பசி வரும்போது அநேகருடைய வாழ்க்கையில் அதை ஒரு நாள் சாப்பாடு இல்லாமல் அடுத்த நாள் சாப்பாடு இல்லாமல் இருக்கும்போது அவங்க வாடி போகிற சூழ்நிலைகள் உண்டாகும். உஷ்ணத்தினாலே கொடிய வாதையினாலே அவங்க மாண்டு போகிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் உருவாகப்படும். துஷ்ட மிருகங்களினாலேயும் அதை பாம்புகளின் விஷத்தினாலேயும் அவர்கள் அதை அவர்கள் அதை கஷ்டப்படுற சூழ்நிலைகள் உருவாகும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை, இந்த நாள்களில் அநேகம் அதை மக்கள் அதை தேவனை தெரியாமல் இருக்கும்போது, தெரிந்தும் தெரியாமல் வாழும்போது இப்படிப்பட்ட கண்ணுநீரான சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் வரலாம்.
தேவனை தெரிந்தும் கர்த்தரை தெரியாமல் வாழ்ந்த சூழ்நிலைகள் உருவாகும் போது அநேகர் இந்த நாளுகளில் செல்வங்கள் இருக்கும், பணம் இருக்கும், நிலங்கள் இருக்கும், வீடு இருக்கும், இடங்கள் இருக்கிறார், எல்லாமே இருக்கும் போதும் அவங்க தேவனை மறந்து போகிற பிள்ளைகளாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இந்த நாளுகளில் பசி உன் வாழ்க்கையில் வரும்போது நீ வாடி போகிற சூழ்நிலை உருவாகும். அதே உனக்கு எரிபந்தமான உஷ்ணத்தினாலே கொடிய வாதையினாலேயும் நீ மாண்டு போகிற சூழ்நிலைகள் உருவாகும். இந்த நேரத்திலிருந்து அதை தப்பி வைக்கிறதா, நம்மை தப்பு வைக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறவர். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்குது தேவன். கர்த்தர் பிள்ளைகளை துஷ்ட மிருகங்களிலிருந்து பாதுகாக்க, பாம்புகளிலிருந்து பாதுகாக்க அவர் நமக்கு உண்மையுள்ள தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். ஏனென்றால் இந்த மாதிரி துஷ்ட மிருகங்கள் நமக்கு சுற்றிலும் வந்தால் கூட நம்ம உயிர் பிரச்சனை உருவாகும். பாம்பு விஷத்தினாலே அநேகர் சாகுகிறார். இந்த மாதிரி சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் வராதிருக்கிறதுக்காக தேவனை அறிந்து கொண்டு தேவனை மறவாமல் தேவனுக்கு பிரியம் உள்ள பிள்ளைகளாய் நாம் முன்னாடி கடந்து செல்லும் போது பஞ்சம் உன் வாழ்க்கையிலிருந்து மாறி போவார்கள். பாழாக்குதல் உன் வாழ்க்கையிலிருந்து மாறி போவார்கள். பயப்படுத சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையிலிருந்து மாற்றப்படுவார்கள். காட்டு மிருகங்களிலிருந்து வருகிற எல்லா பயங்கள் நடுக்கங்கள் உன் வாழ்க்கையிலிருந்து மாறி போவார்கள். தேவன் நம்மை விடுவிக்கிறவராய் நம்மோடு கூட இருப்பார்கள். ஹல்லேலூயா. இந்த நாள்களில் கர்த்தர் அவருடைய கரத்தால் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துகிற தேவன். அவரை பயப்படாமல், தேவனை பயப்படாமல், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தேவனிலிருந்து தூரமாய் போகிற சூழ்நிலைகள் உருவாய் என்றால் இந்த மாதிரி சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் வரும். பசி, பசியினாலே நாம் வாடி போகும். அதை சாப்பாடு இல்லாத சூழ்நிலைகள் உருவாக்கப்படும். பஞ்சங்கள், யுத்தங்கள் வரும்போது நம் உயிருக்கு ஆபத்து வருகிற சூழ்நிலைகள் உருவாகும். அந்த நேரத்திலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உன்னை பாதுகாக்க நான் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உன்னை அதிலிருந்து விலக்கி அதை மீட்பதற்காக நான் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். இந்த மாதிரி சம்காரம் நம் நம் வாழ்க்கையில் வரும்போது, சம்காரகன் நம் வீட்டு பக்கத்திலே வரும்போது அதிலிருந்து பாதுகாக்க அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறவர், நம் ஜெபத்தை கேட்கிறவர், நமக்கு தேவையான வழிகளை துறப்பதவர், நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிற தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். எல்லா பயங்கரங்களிலிருந்தும், எல்லா பட்டயங்களிலிருந்தும், எல்லா இடத்திலிருந்தும் அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன். உபாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சாவது வசனத்தில் சொல்லுகிறார், வெளியிலே பட்டயமும் உள்ளே பயங்கரமும் வாலிபனையும் கன்னியையும் குழந்தைகளையும் நரைத்த கிழவனையும் அழிக்கும் என்று சொல்லப்படுகிறார். வார்த்தை சொல்லுகிறார், அந்த வெளியிலே பட்டயமும் உள்ளே உள்ள பயங்கரமும் வாலிபனையும் கன்னியையும் குழந்தைகளையும் நரைத்தவனையும் கிழவனையும் எல்லாரையும் அழிக்க முடியதா இருக்கிறது. இந்த அழிக்கிற இந்த சூழ்நிலைகளிலிருந்து, வெளியிலே பட்டயத்திலிருந்து, உள்ளே உள்ளே இருக்குதா உள்ளே உள்ள பயங்கரங்களிலிருந்து தேவன் உன்னை பாதுகாக்குதவராய் இருக்கிறார். இங்கே நமக்கு பார்க்க முடிகிறது, இந்த வெளியிலே பட்டயத்திலிருந்தும் உள்ளே பயங்கரத்திலிருந்தும் வாலிபனையோ கன்னியையோ குழந்தையையோ நரைத்த கிழவனையோ பாதுகாக்க முடியாது. அது உன்னை அழிக்கிற மாதிரி உன் வாழ்க்கையில் கடந்து வரும். இது வராது இருக்கிறதுக்காக, உனக்கு அழிவு வராது இருக்கிறதுக்காக, உன் ஜீவன் பாதுகாக்கிறதுக்காக, உன்னோட உயிர் பாதுகாப்போடு முன்னாடி கொண்டு போவதற்காக கர்த்தர் தான் நமக்கு ஏக வழியாய் இருக்கிறது. அவர் நம்மை பஞ்ச காலத்திலே அவர் உன்னை மரணத்துக்கும் அதை யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார் என்று கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எங்களை பாதுகாக்கிறவர் நீர், உண்மை உள்ள தேவன். இந்த நாளுகளில் கர்த்தரே உம்முடைய வார்த்தைகள் நீர் கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அழிக்கும் சங்காரங்கள் எங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகி போகட்டும். இன்னைக்கு ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த வீடியோக்கள் பார்த்து ஜெபிக்கிறதோ எல்லா மக்களுடைய குடும்பங்களில் ஒரு விடுதல் உண்டாகுதுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து முன்னாடி கடந்து செல்ல தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். பெரிய அபிஷேகத்தை கொண்டு நிரப்பும், தெய்வீக கிருபைகளை கொண்டு நிரப்பும். நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும். ஆண்டவரே, உண்மையான தேவன் நீரப்பா, பாதுகாக்கிறவர் நீரப்பா. ஓரோ நாள் ஓரோ நேரத்தில் நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்துத தேவனாயிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனதைகளை மாற்றும், எல்லா கண்ணீரான சூழ்நிலைகளை மாற்றும் தேவனே. இந்த நேரத்தில் அப்பா, பஞ்ச காலத்தில் இருந்து எங்கள் உயிரை தப்பு வைக்கிறவர் நீரே. எல்லா யுத்த நேரத்திலிருந்து எங்களை விலக்கி பாதுகாக்கிறவர் நீரே. இந்த நாளுகளில் நீர் எங்களை பாதுகாக்கிற தேவன். அநேகர் வியாதியோடு பலவீனதையோடு இருக்கும்போது எல்லா வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்பட ஒரு விடுதல் உண்டாகட்டும், சௌக்கியம் உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா யாரெல்லாம் படுக்கையிலா இருக்குதோ, ஹாஸ்பிட்டலா இருக்குதோ, அந்த மக்களை எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஒரு விடுதலை கொண்டு நிரப்பி ஆசீர்வதி. எல்லா கண்ணு நீரான சூழ்நிலைகள் மறையப்படணும். கட பிரச்சனைகளை இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். ஒரு விடுதலோடு சமாதானத்தோடு முன்னாடி கடந்து செல்ல கிருபை செய்யும். இன்னைக்கு நீர் எங்களோடு பேசியதனாய் ஸ்தோத்திரம். வசனத்தை நீர் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும்.
சங்காரகன் எங்கள் வீட்டுக்குள்ள நுழையாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அதே குழந்தைகளோ தெய்வமே, இந்த நாளுகள் வசனத்தில் சொல்லியது போல கிழவனோ குழந்தைகளோ யாரையும் அது அழிக்கிறதா இருக்கிறது என்று வேதம் சொல்லப்படும் போது அதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பை கொடுக்கிறவர் நீரே. சங்காரகன் நம்மை தொடாதபடிக்கு ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார் என்று வசனத்திலிருந்து கேட்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. அழிக்கும் பாழாக்குத சங்காரகனிலிருந்து நீர் எங்களை விலக்கி பாதுகாத்து வழி நடத்துதகைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு சுற்றிலும் தெய்வீக அக்கினி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.